தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கொலை खून பூ. கொலை செய்ய खून करना क्री. சா. கொலை செய்பவன் हत्या करने वाला பூ. கொல்ல मारना क्री. சா. கொல்லன் லோஹார் பூ. கொல்லன் பட்டறை लोहार खाना பூ. கொலுச்சு நுபுர் பூ. கொழுக்கோழப்பான கதடாரா வி. கொழுத்த மோரா தாசா வி. கொழுப்பு சர்பி ஸ்திரீ. கொழுக்கட்டை மோதக் பூ. கொள்ளு குல்தி ஸ்திரீ. கொள்ளை லூட் ஸ்திரீ. கொள்ளையடிக்க லூட்னா க்ரீ. சா. கொள்ளைக்காரன் டாகு பூ. கொளுத்த ஆக் லகானா கி. சா. கொள்ளு பே ரன் பாராபடா மோ. கொள்ளையடிக்கப்பட்ட லூட்டா ஜானா க்ரீ. ஆ. கொள்ளையடிக்கிற ஹரன் கர்னேவாலா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 74 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கொலை खून பூ. கொலை செய்ய खून करना क्री. சா. கொலை செய்பவன் हत्या करने वाला பூ. கொல்ல मारना क्री. சா. கொல்லன் லோஹார் பூ. கொல்லன் பட்டறை लोहार खाना பூ. கொலுச்சு நுபுர் பூ. கொழுக்கோழப்பான கதடாரா வி. கொழுத்த மோரா தாசா வி. கொழுப்பு சர்பி ஸ்திரீ. கொழுக்கட்டை மோதக் பூ. கொள்ளு குல்தி ஸ்திரீ. கொள்ளை லூட் ஸ்திரீ. கொள்ளையடிக்க லூட்னா க்ரீ. சா. கொள்ளைக்காரன் டாகு பூ. கொளுத்த ஆக் லகானா கி. சா. கொள்ளு பே ரன் பாராபடா மோ. கொள்ளையடிக்கப்பட்ட லூட்டா ஜானா க்ரீ. ஆ. கொள்ளையடிக்கிற ஹரன் கர்னேவாலா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 74 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கோ வரிசை. கொலை खून பூ. கொலை செய்ய खून करना क्री. சா. கொலை செய்பவன் हत्या करने वाला பூ. கொல்ல मारना क्री. சா. கொல்லன் லோஹார் பூ. கொல்லன் பட்டறை लोहार खाना பூ.